இல்லை என்றால் உடல் கூறு பற்றி அறியாவிட்டால் உருப்படாது. அப்போ உடல் கூறு அறிந்து அவன் இல்லறத்தில் இருந்தால் நிச்சயமாக அவன் கடவுள் தன்மை அடைவான். அவன் அஞ்சு முடியாத சூழ்நிலை வராது இல்லற துறவிகள்லாம். அப்போ அவனே செய்கிறான், பொருள் பொருள் அறியாத துறவியால் அவன் அஞ்சு முடியாக ஒரு சூழ்நிலை வரும், மற்றவன் அஞ்சு முடியாக வாழ்க்கை செய்து விடுவான். பொருள் அறிய வேண்டுமென்றால் இல்லறத்தானே இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, பெரிய ஒரு தொடர்பு இருந்தால்தான் ஒருவன் தெளிவடைய முடியும். அப்போ அவன் தினம் பூஜை செய்யும்போது என்ன செய்வான்? பிறர் வருந்து செய்யாதே என்று தலைவன் உள்ளே இருந்து உணர்த்துவான். எந்த அளவுக்கு பிறர் வருந்துக செய்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கு இடையர் வரத்தான் செய்யும். பிறருக்கு துன்ப நோய் துன் உண்டாக்கினால் நிச்சயம் நமக்கு நோய் வரும் என்று உணர்த்த வேண்டும். அது சொல்லுவான், நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவாம், நோய் செய்யார் நோயின்மை வேண்டுவர். நோய் இல்லாமல் வாழணும்னு ஆசைப்பட்டானா? வள்ளுவனை கேட்டான், என்ன உடம்பெல்லாம் வலிக்குது, என்னமோ பிரச்சனையாக இருக்குது, ஏதோ நோய் வருமோன்னு பயப்பட வேண்டாம். நீ எந்த அளவுக்கு பிற உயிருக்கு இடையூறு செஞ்சு அளவுக்கு நோய் வரதான். நோயெல்லாம் நோய் எல்லாம்னு சொன்னான். நோயெல்லாம் நோய் செய்தார் மேலாவாம். நோயின்னு சொல்லாமல் நோய் எல்லாம் எந்த அளவுக்கு பிறருக்கு இடையூறு செய்திருக்கின்றாயோ, பொருள் வெறி காரணமாக, காமத்தின் காரணமாக, யான் என்ற கர்வத்தின் காரணமாக எந்த அளவுக்கு பிறருக்கு இடையூறு செய்திருக்கின்றாயோ அந்த அளவுக்கு நோய் வரத்தான் செய்யும், தடுக்கவே முடியாது. நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவாம், நோய் செய்ய நோயின்மை வேண்டுவர். நான் இன்னும் பிறருக்கு துன்பம் தராமல் இருக்க வேண்டும் எந்த அறிவுடா வேண்டும்? பிறருக்கு துன்பம் தராமல் வாழணும்னு ஆசைப்படுறாங்க, எந்த அறிவுன்னா? திருவருள் துணை இல்லாமல் அந்த அறிவு வரவே வராது. மென்மையான அறிவு. வன்மனம் உள்ளவர்கள் மென்மனம் அடைய வேண்டும், நன்மனை அடைய வேண்டும். மென் வன்மனம் உள்ளவர்கள் மென்மனை அடைய என்ன உபாயம் என்ன? நாம ஜபத்தை தவிர வேறு வழியே இல்லைண்ணா. நாம ஜபம் செய்தாலும் என்னால் பிற உயிருக்கு இடையூறு தராது இருக்க அருள் செய்யணும்னு கேட்கணும். என்னால் பிற உயிருக்கு இடையூறு வராதிருக்க வேண்டும், நான் பிற உயிருக்கு இடையூறு செய்யாதிருக்க அருள் செய்யணும்னு கேட்கணும். வேண்டுகோள் இப்படி இருக்க வேண்டும். தெரிந்தவன் புரிந்தவன் சொல்ல வேண்டும். இதை பிறருக்கு இடையூறு தராத அறிவு என்ன காரணம்? நீ தான் முன்னே சொன்னிய ஐயா, பிற எந்த அளவுக்கு பிறருக்கு இடையூறு செய்தியோ, நோய் தந்தியோ, மன உளைச்சல் தந்தியோ, அந்த உளைச்சல் நான் பட வேண்டும்னு சொன்னேன். ஆகவே பிறர் மனம் புண்படாது இருக்க அருள் செய்ய வேண்டும். என்னுடைய ஊழ்வினை காரணமாக எனக்கு மிகுதியாக கோபம் வருது, கடுமையான கோபம் வருது, பிற தாக்க நினைக்கிறேன். ஆகவே எனக்கு அது போன்ற குணம் வராது இருக்க அருள் செய்யணும்னு கேட்கணும்னா. இப்போ வள்ளுவன் கேட்கிறான், வள்ளுவனை கேட்கிறான், நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவன். இந்த நீ படுகின்ற துன்பத்திற்கு நீ பிறருக்கு செய்திருக்கின்றாய், நீ மற்றவன் மீது குறை சொல்லாதே, மற்றவன் யார் மீது உன் குறை சொல்ல நியாயமில்லை. உன் குடும்பத்துக்கு வறுமை வந்தாலும் நோய் வந்தாலும் நீ செய்த வினைப்பயன் என்று எண்ண வேண்டும். அவன் செய்வனை செய்துவிட்டான், இவன் செய்வனை செய்து விட்டான் பழி போடாதே. அவன் இடையூறு செய்து விட்டான், இவன் செய்த, நான் செய்த பாவம் திரும்பி எனக்கு வந்திருக்கு, நான் செய்த பாவம் எனக்கு திரும்பி வந்திருக்கு, பிற வாழ்க்கை பாடுபட்டு எனக்கு பாடு, என்னோட வாழ்வு பாடுபட்டிருக்கு என்று உணர்கின்ற பக்குவம் திருவள்ளுவர் துணை இருக்கணும். சரியப்பா, முன் செய்த வினை மிகுதியாக குவிந்து இருக்கு, அதனால் நான் தொட்டை தொடங்கவில்லை, விவசாயம் சரியில்லை, கடன் சுமை வந்து விட்டது, மனைவிக்கு நோய், பிள்ளைக்கு நோய், எனக்கு மனம் நிம்மதி இல்லைன்னா. ஒன்று அவன் புண்ணியவான் திருவடியை பற்றினால் இந்த கட்டெல்லாம் உடைந்து விடும். பூஜை செய்தால் வறுமை தீரும், முன் செய்த பாவம் தீரும். தான் என்ற கொடும்பாவம் தீர்க்குமாசான்னா.
பாவம் என்று சொல்லாமல் தான் என்ற கொடும் பாவம் தீர்க்கும் ஆசான் தர்மத்தின் வழி சொல்லி கருணை வைப்பான். ஆசான் ராமலிங்க சாமியோ மாணிக்கவாசகரையோ திருமூல தேவனை வணங்கினால் பல ஜென்மத்தில் உயிரை பல உயிரை கொண்டு உண்டிருந்தாலும் சரி, புலால் உண்ணுகின்ற மக்கள் உயிரை கொண்டு உண்டிருந்தாலும் சரி, கொடும் பாவம், உணவால் வந்த கேடு, புலால் உணவு சாப்பிட்டதால் வந்த கேடு, பல உயிரை கொண்டு சாப்பிட்டதால் வினை சூழ்ந்து விட்டு தான் என்ற கொடும் பாவம் தீர்க்கும் ஆசான். மனைவி மீது சந்தேகப்பட்டு அணு அணுவாக சித்திரவதை செய்த கொண்ட பாவம், பொருள்வெறி காரணமாக மற்றும் பொருளை பொருளை அபகரித்த கொண்ட அபகரித்து சேர்த்த பாவம், அடாது செய்த பாவமெல்லாம் கொடும்பாவத்தை தீர்ப்பான் ஆசான். தான் என்ற கொடும்பாவம் தீர்க்கும் ஆசான் தீர்ப்பானதை. என்னையா அதை வந்து அனுபவிக்க முடியல, நீ அனுபவித்தாலும் ஆபத்து வராது. புத்துநோயை வரலாம், பொடிபட்டு விடும். வறுமை வரலாம், பொடிபட்டு விடும். நம்ம வணங்கக்கூடிய தலைவன் பாவத்தை பற்றி நன் பாவ புண்ணியத்தை நன்கறிந்ததால் நம்புகிறேன் திருவடியை. நான் பாவம் செய்திருக்கிறேன், கொன்றேன் அநேக உயிரையெல்லாம், பின்பு கொன்று கொண்டு தின்றேன், அது அன்றியும் தீங்கு செய்தேன், அது தீர்க்கவென்றே நின்றேன் என் சன்னதிக்கே, அதனால் குற்றம் பொறுப்பாய் என்றே நம்பி அதனால் குற்றம் பொறுப்பாய் என்றே உன்னை நம்பினேன் இரவாக சேகமன்னார். கொன்றேன் அநேக உயிரையெல்லாம், கொன்று கொண்டு தின்றேன், அது அன்றியும் தீங்கு செய்தேன், அது தீர்க்கவென்றே நின்றேன் என் சன்னதிக்கே. நான் உயிரை ப புலால் உண்ணுகின்ற காரணத்தினால் உயிரை கொண்டிருக்கிறேன், தின்றிருக்கிறேன், அதன்றியும் தீங்கும் செய்திருக்கிறேன், இத்தனை தீர்க்க வேண்டி நின்றேன் என் சன்னதிக்கே, உன் திருவடிக்கே வந்து நிற்கிறேன். நான் செய்த பாவங்களும் கணக்கில் அடங்காது. அத்தனை பாவம் செய்திருந்தாலும் உன் திருவடியை நம்பி வந்திருக்கிறேன், எனக்கு தீர்ப்பாய் என்று நம்பிக்கை இருக்கிறான். பட்டத்தா சொல்வார் இதை. அத்தனை பாவம் செய்த போதிலும் திருவடியை நம்பிவிட்டேன், இனிதானே காப்பாற்றுவேன் சொன்னார். தான் என்ற கொடும்பாவம் தீர்க்கும் ஆசான் தர்மத்தின் வழி சொல்லி கருணை வைப்பான். தினம் தியானம் செய்கிற மக்கள் பாவத்திலிருந்து விடுபடலாம், வினை வரத்தான் செய்யும்.